வணக்கம் மாணவர்களே, இங்கு நாம் சதவீதம் என்கின்ற அலகை கற்க இருக்கின்றோம். இதில் நாம் சதவீதம் பற்றிய மீட்டல் மற்றும் பெற்ற கடனை தவணை முறையில் திருப்பிச் செலுத்தும் பொழுது குறைந்து செல்லும் மீதிக்கேற்ப வட்டியை கணித்தல் என்கின்றதை இப்பொழுது பார்ப்போம். முதலில் சதவீதம் பற்றி முன்னர் கற்றவற்றை மீட்டல் செய்து பார்ப்போம். இங்கு 7% என்று இதை நாம் சொல்வோம். 7%. இதனுடைய அர்த்தம் 7 100ற்கு ஆகும். ரூபா 4500இன் 7% தொகை எவ்வளவு என்றொரு வினாவை இப்பொழுது பார்ப்போம். அதற்கு நாம் இவ்வாறு எழுதி கொள்ள வேண்டும். ரூபா 4500 இன் 7%. இங்கே நாம் 7% என்பதை பின்னமாக மாற்ற வேண்டும். அது 100 7க்கு என்ற பின்னம். எனவே இதனை சுருக்குகின்ற பொழுது எமக்கு ரூபா 315 என கிடைக்கும். மேலும் இதனை நாம் வேறொரு விதமாக பார்க்கின்ற பொழுது இதை இவ்வாறும் எழுதலாம். ரூபா 4500இன் 7% என்பது இது தமிழ் முறைப்படி எழுதப்பட்டிருக்கின்றது. இது ஆங்கில முறைப்படி இது அமைகின்றது. முன்னுக்கு 7% போட்டு அது தர ரூபா 4500 என்பது. இதை சுருக்கும் பொழுதும் எங்களுக்கு அதே விடை கிடைக்கும். இது நான் சொல்ல வருவது என்னென்றால், மாணவர்கள் இவ்வாறும் இதனை எழுதி கொள்ளலாம், இந்த மாதிரியும் எழுதி கொள்ளலாம். அடுத்ததாக மற்றொரு வினாவை பார்ப்போம். இதனுடைய மறுதலைதான் ரூபா 315 ரூபா 4500இன் சதவீதமாக தருக. அதாவது இதனுடைய மேலும் ஒரு விளக்கம், ரூபா 315 ஆனது ரூபா 4500இன் என்ன சதவீதம் அப்படின்னு இதனை கொள்ளலாம். இதை காண்பதற்கு நாம் இவ்வாறு செல்கின்றோம். 315 4500க்கு என்று எழுதும் பொழுது இது ஒரு பின்னமாகும். இதனை நாம் சதவீதமாக்குவதற்கு 100% பெருக்குகின்றோம். அப்பொழுது எங்களுக்கு கிடைப்பது 7%. இந்த பயிற்சிகள் நாம் ஏற்கனவே தரம் 8, 9 வகுப்புகளில் கற்றுக்கொண்டவை. சதவீதத்தின் பிரயோகம் என்பது சதவீதத்தை பின்னமாக்குகின்ற ஒரு நிலை இந்த விதமான கட்டத்தில் நமக்கு ஏற்படுகின்றது. வட்டியை கணிப்பிடும் பொழுது இந்த விதமாக நாம் சதவீதத்தை பின்னமாக்குகின்றோம். மேலும் இரு கணியங்களுக்கிடையே உள்ள தொடர்பை சதவீதமாக காட்டும் பொழுது நாம் பின்னத்தை சதவீதமாக்குகின்றோம். இந்த விடயங்கள் நாம் முன்னர் சதவீதம் தொடர்பாக கற்றுக்கொண்டவை. இனி நாம் பெற்ற கடன், கொடுத்த கடன் ஆகியவற்றிற்கு குறைந்து செல்லும் மீதிக்கேற்ப வட்டி கணிப்பிட, பொதுவாக சொன்னால் ஒரு கடனின் நிமித்தமாக குறைந்து செல்லும் மீதிக்கேற்ப வட்டியை கணிப்பிடல், இது எவ்வாறென பார்ப்போம். இதை நாம் ஒரு வினாவினூடாக பார்க்கின்ற பொழுது நிதி நிறுவனம் ஒன்றிலிருந்து ரூபா 18,000 12% வட்டிக்கு கடனாக பெறும் ஒருவர் இக்கடன் தொகையையும் குறைந்து செல்லும் மீதிக்கேற்ப கணிப்பிடப்படும் வட்டியையும் சேர்த்து 6 சமமான தவணை கட்டணங்களாக திருப்பி செலுத்த ஒப்புக்கொள்கின்றார். எனின் ஒரு தவணை கட்டணம் யாது என்று கேட்கும் பொழுது, தவணை கட்டணம் என்று நாம் சொல்லப்படுவது என்னென்றால், பெற்ற கடனையும் குறைந்து செல்லும் மீதிக்கேற்ப நாம் கணித்து கொள்கின்ற மொத்த வட்டியையும் கூட்டி எத்தனை தவணைகளில் செலுத்த வேண்டுமோ 6 சம மாத தவணைகளில் செலுத்த வேண்டும் என்பதால் 6ஆல் அதனை வகுக்கின்ற பொழுது நமக்கு தவணை கட்டணம் கிடைக்கும். கடனையும் மொத்த வட்டியையும் கூட்டி 6ஆல் வகுக்கின்ற பொழுது எமக்கு தவணை கட்டணம் கிடைக்கும். இந்த மொத்த வட்டி என்பது குறைந்து செல்லும் மீதிக்கேற்ப கணிப்பிடப்படும். அது எவ்வாறு என்பதை இப்பொழுது பார்ப்போம். நாம் கடனை மட்டும் மாதம் மாதம் திருப்பி செலுத்துவதாக இருந்தால் 6 மாதத்தில் மாதம் ஒன்றுக்கான கடன் தொகையின் பகுதி என்பது 18,000 ரூபாவை 6ஆல் வகுக்கின்ற பொழுது எங்களுக்கு கிடைக்கும் ரூபா 3,000 ஆகும். இதனுடைய அர்த்தம் ஒவ்வொரு மாதமும் 3,000 ரூபா வீதமாக நாம் 6 மாதங்களில் இந்த கடனை செலுத்தி முடிக்கலாம். ஆனால் இங்கே இதற்கு வட்டி கணிக்க வேண்டி இருக்கின்றது. அது எவ்வாறு என்பதைத்தான் நாம் பார்ப்போம். எனவே மாதம் ஒன்றுக்கான கடன் தொகையின் பகுதி என்பது நாம் முன்னர் பார்த்தது போன்று ரூபா 3,000 ஆகும். இதற்கான நாம் ஒரு மாத வட்டியை பார்ப்போம். இக்கடன் பகுதிக்கான ஒரு மாத வட்டி. அப்பொழுது நாம் இங்கே சதவீதத்தை பிரயோகிக்கின்றோம். 3,000 ரூபாவின் 12%. இந்த சதவீதமானது ஆண்டு வட்டி சதவீதம் என்பதால் இதை 12ஆல் வகுக்க வேண்டும் ஒரு மாத வட்டி காண்பதற்கு. இதை நாம் சுருக்குகின்ற போது எங்களுக்கு ரூபா 30 என கிடைக்கும். இதனுடைய அர்த்தம் மாதம் ஒன்றுக்கான கடன் தொகையின் பகுதி ரூபா 3000த்திற்கு உரிய ஒரு மாத வட்டி ரூபா 30 என்பதாகும். இனி நாம் இந்த குறைந்து செல்லும் மீதிக்கேற்ப வட்டியை கணிப்பிடுவதற்கான சுருக்கமாக பயன்படுத்துகின்ற ஒரு முறைக்குரிய விளக்கம் என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். அதன் பின் நாம் அந்த முறையை பின்பற்றிக் கொள்வோம். முதல் மாதத்திற்கு இந்த நிறுவனத்தினுடைய பணம் ரூபா 18,000 இந்த கடன் படுனரிடம் இருக்கும். முதல் மாத முடிவில் அவர் கொண்டு போய் 3,000 ரூபாயை கடன் பகுதியாக செலுத்தினால் இரண்டாவது மாதம் ரூபா 15,000 அந்த நிறுவனத்தின் பணம் இந்த கடன் படுனரிடம் இருக்கும். இரண்டாவது மாத இறுதியில் அவர் 3,000 செலுத்திய பின் மூன்றாவது மாதத்தில் நிறுவனத்தின் பணம் 12,000 இருக்கும். இவ்வாறாக 3,000 3,000 குறைந்து செல்கிறது கடன். அதைத்தான் இங்கே சொல்கின்றோம், குறைந்து செல்லும் மீதிக்கேற்ப இந்த கடன் தொகை தவணை கட்டணம் செலுத்த செலுத்த 3,000 3,000 இங்கே குறைந்து செல்வதை பார்க்கின்றோம். 6 மாதமும் இவ்வாறாக சென்று ஆறாவது மாதத்தில் 3,000 இருக்கும். அதனையும் செலுத்துவதுடன் அந்த கடன் முடிந்து விடும்.
வட்டியை கணிப்பிடும் பொழுது முதல் மாதத்தில் 18,000 ரூபாவுக்கு நாம் வட்டி கணிப்பிட வேண்டி இருக்கும். இரண்டாவது மாதத்திற்கு 15,000 ரூபாய்க்கு வட்டி கணிப்பிட வேண்டி இருக்கும். இவ்வாறாக இது வட்டி கணிப்பிட வேண்டி இருக்கின்றபடியால் இதுக்குள்ளே 18,000க்குள்ளே 3000ங்கள் 6 இருக்கின்றன. இந்த மாதம் ஒன்றிற்கான கடன் தொகையின் பகுதியாகிய 3000 இதுக்குள்ளே 6 தடவை இருக்கின்றது. அதே போல் அங்கே 5 தடவை, 4, 3, 2, 1 தடவை. எனவே நாம் 18,000 ரூபாவுக்கான ஒரு மாத வட்டியை கணிப்பதற்கு இங்கே 3000 ரூபாவுக்கான ஒரு மாத வட்டி இருக்கின்றது. அதனை 6ஆல் பெருக்கின்ற போது எங்களுக்கு அது கிடைக்கும். 18,000 ரூபாவுக்கான வட்டி என்பது 3000 ரூபாவுக்கான வட்டியை 6ஆல் பெருக்குகின்ற போது நமக்கு கிடைக்கும். இந்த கடன் தொகையின் பகுதி 3000க்கான வட்டி ஏற்கனவே கணித்து வைத்திருக்கும். எனவே 18,000த்திற்கான ஒரு மாத வட்டி 30 6ஆல் பெருக்க வேண்டும். மொத்த வட்டி காண்பதற்கு இவ்வாறு நாம் ஒவ்வொன்றை 15,000க்கான வட்டியை என்பது ஒரு 3000க்கான வட்டியை 5ஆல் பெருக்கும். இவ்வாறு பெருக்கி நாம் கூட்டுகின்ற பொழுது நமக்கு மொத்த வட்டி கிடைக்கின்றது. இது குறைந்து செல்லும் மீதிக்கேற்ப வட்டியை கணிப்பிடுகின்ற முறை. இந்த கூட்டலில் இந்த கோவையிலே நாம் ரூபா 30 பொது காரணியாக எடுத்துக்கொண்டு பார்த்தால் 5 சகன் 4 என்று இவ்வாறு இந்த எண்களை கூட்ட வேண்டி இருக்கின்றது. இந்த எண்களின் கூட்டுத்தொகையால் இந்த 30 ரூபாவை பெருக்கின்ற பொழுது மொத்த வட்டி கிடைக்கும். இந்த கூட்டுத்தொகை என்பது நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு கூட்டல் விருத்தியாக அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். 6 5 4 3 என்று சென்று ஒன்றில் முடிகின்றது. இதனுடைய கூட்டுத்தொகையை நாம் கூட்டல் விருத்தி வாய்பாட்டின் பயன்படுத்துகின்ற போது n கீழ் 2 ஏசாக எல், இதில் ஏ என்பது முதலாம் உறுப்பு, எல் என்பது கடைசி உறுப்பு, என் என்பது உறுப்புகளின் எண்ணிக்கையை குறிக்கின்றது. இதன்படி நாம் பார்க்கின்ற போது n கீழ் 2, அதாவது 6 கீழ் 2, முதலாம் உறுப்பையும் கடைசி உறுப்பையும் கூட்டுகின்ற பொழுது நமக்கு 7 கிடைக்கின்றது. எனவே 6 தர 7 கீழ் 2, இது 21 என நமக்கு வருகின்றது. எனவே இந்த 21 என்பது வட்டி கணிக்கப்பட வேண்டிய மாத அலகுகளின் எண்ணிக்கை என்று சொல்லப்படுகின்றது. இதைத்தான் நாம் கவனமாக பார்க்க. இந்த 3000 என்பது ஒரு மாத அலகு, அதற்குரிய வட்டி 30. இந்த 30 ரூபா படி எவ்வளவு மாத அலகுகளுக்கு வட்டி செலுத்த வேண்டும் என்பது இங்கே 21. இந்த 21 என்பது வட்டி கணிக்கப்பட வேண்டிய மாத அலகுகளின் எண்ணிக்கை என்று சொல்லப்படும். நமக்கு கிடைப்பது 30 ரூபாவை 21ஆல் பெருக்குகின்ற போது மொத்த வட்டி கிடைக்கும். எனவே நாம் இனி வினாக்களில் இவ்வளவு விளக்கங்களும் செய்ய தேவையில்லை. இனி சுருக்கமாக இது எவ்வாறு நாம் மேற்கொள்வது என்பதை பார்ப்போம்.
அடுத்த மூன்றாவது ஸ்டெப், வட்டி கணிக்கப்பட வேண்டிய மாதலகுகளின் எண்ணிக்கை என்பதை நாம் காண்போம். அதற்கு எத்தனை மாதத்தில் நாம் இந்த கடனை செலுத்த வேண்டுமோ அந்த மாதங்களின் எண்ணிக்கை தர அத்துடன் ஒன்றை கூட்டும் எண்ணின் கீழ் 2. இதுதான் நாம் முதல் பார்த்தது. இதனுடைய சுருக்கம் 21. முதலாவது ஸ்டெப் மாதம் ஒன்றுக்கான கடன் தொகையின் பகுதி. அது கடன் தொகையை தனியே செலுத்துவதாக இருந்தால் 3000 3000 செலுத்த வேண்டும் என்பதை குறிக்கின்றது. இரண்டாவது படிமுறை, இக்கடன் பகுதிக்கான ஒரு மாத வட்டி, 3000க்கான ஒரு மாத வட்டியை கணிப்பிடுது. அது 30 ரூபாய். அது ஒரு மாத அலகுக்கான வட்டி. ஒரு மாத அலகு, இது ஒரு மாத அலகுக்கான வட்டி. மாத அலகுகளின் எண்ணிக்கை என்பது 21. எனவே மொத்த வட்டி ஒரு மாத அலகுக்கான வட்டியை மாத அலகுகளின் எண்ணிக்கையால் பெருக்கும் பொழுது நமக்கு வரும் 630. இனி ஐந்தாவது படிமுறை, ஒரு தவணை கட்டணம். அதுதான் வினா. கடனையும் மொத்த வட்டியையும் கூட்டி 6 மாதங்களில் செலுத்த வேண்டும் என்பதால் 6ஆல் வகுத்து விடுவோம். நமக்கு கிடைப்பது 3105 ரூபாய். இதிலிருந்து நமக்கு நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், இந்த கடனின் நிமித்தமாக 6 மாதங்களும் 3105 3105 என்ற தொகையை செலுத்தும் பொழுது கடனும் வட்டியுமாக செலுத்தப்பட்டு விடுவதை பார்க்கின்றோம். இதற்கு இந்த 5 படிமுறைகளும் நமக்கு முக்கியம். இந்த 5 படிமுறைகளையும் நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவற்றுக்கிடையே உள்ள தொடர்பை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இனி நாம் நேரடியாகவே வினாக்களை எவ்வாறு கையாள்வது என்பதை பார்ப்போம். இங்கே ஒரு வினா இருக்கின்றது. ரேவதி 12% ஆண்டு வட்டியை அறவிடும் ஒரு வங்கியிலிருந்து ரூபா 50,000 கடனாக பெற்றால் அக்கடனை 10 சமமான மாத தவணை தொகைகளில் செலுத்தி முடித்தல் வேண்டும். இனி நாம் படிப்படியாக இந்த வினாவை பார்ப்போம். ஒரு மாதத்தில் செலுத்தும் கடன் பகுதியை காண்க என்று கேட்பார். பகுதி பகுதியாக கேட்கின்றபடியால் ஒவ்வொன்றாக நாம் செய்து கொண்டு போவோம். ஒரு மாதத்தில் செலுத்தும் கடன் பகுதியை காண்க எனும்போது கடன் தொகையை எத்தனை மாதத்தில் செலுத்த வேண்டுமோ அதனால் வகுக்கின்ற பொழுது ரூபாய் 5000 என கிடைக்கின்றது. இரண்டாவது வினா, இக்கடன் பகுதிக்கான ஒரு மாத வட்டி என்று சொல்லும் பொழுது ரூபாய் 5000-இன் 12%. இப்பொழுதுதான் சதவீதத்தின் பிரயோகம் எங்களுக்கு வருகின்றது, 12%. இது வருட வட்டி சதவீதம் என்பதால் அதனுடைய 12இல் ஒரு மடங்கை நாம் காண வேண்டும். அதிலிருந்து நமக்கு கிடைப்பது ரூபாய் 50. முதலாவது வினா, ஒரு மாதத்தில் செலுத்தப்படும் கடன் தொகையின் பகுதி, அதுதான் ஒரு மாத அலகு. அதற்கான ஒரு மாத வட்டியை கண்டுவிட்டோம். அடுத்தது வட்டி செலுத்தப்பட வேண்டிய மாத அலகுகளின் எண்ணிக்கை 10 மாதங்களில் செலுத்த வேண்டும் என்பதால் 10 தர 11 கீழ் 2, அது 55. அடுத்த வினா, மொத்த வட்டி. குறைந்து செல்லும் மீதி முறையின் கீழ் கடனுக்கு செலுத்த வேண்டிய மொத்த வட்டியை காண்க.
என்று சொல்லும் பொழுது ஒரு மாத அலகுக்கான வட்டி தெரியும், மாத அலகுகளின் எண்ணிக்கை தெரியும், இரண்டினதும் பெருக்கம் மொத்த வட்டியாகும் 2750 ரூபாய். ஆகவே இறுதியான வினா ஒரு மாத தவணத் தொகையின் பெருமானத்தை காண்க. இதுதான் தவணை கட்டணம். கடன் தொகையையும் மொத்த வட்டியையும் கூட்டி எத்தனை மாதங்களில் செலுத்த வேண்டுமோ அதனால் வகுக்க வேண்டும். இந்த வகையில் ரூபாய் 5275 என்பது தவணை தொகையாகும். நாம் முன்னர் பார்த்த உதாரணத்தில் நேரடியாகவே ஒரு மாத தவணை கட்டணத்தை காண்க என்று கேட்கப்பட்டது. நாங்கள் இந்த 5 படிமுறைகளை எழுதி சென்று அதனை கண்டுபிடித்தோம். இங்கே இந்த வினாவில் இந்த 5 படிமுறைகளையும் வினாவாக எங்களிடம் கேட்கப்பட்டால் இந்த முறையில் தான் நாம் மேற்கொள்ள வேண்டும். இதில் 5 படிமுறையோ அல்லது இதில் குறைவாக 2-3 படிமுறைகளையோ கேட்டாலும் நாங்கள் இந்த வினாவுக்கு விடையளிக்கும் போது இந்த ஒழுங்கில் தான் செல்ல வேண்டி இருக்கின்றது. எனவே மாணவர்கள் வினாவை என்ன கேட்கப்பட்டிருக்கின்றதோ அதற்கேற்ற விதமாக இந்த 5 படிமுறைகளும் அதற்குள் உள்ளடங்குவதை நீங்கள் பார்க்கலாம். சாராம்சம்: எக்ஸ் சதவீதம் என்பது எக்ஸ் 100ற்கு ஆகும். இது எக்ஸின் கீழ் 100 என பின்னமாக எழுதப்படலாம். கடன்கள் சமதவணை தொகைகளாக திருப்பி செலுத்தப்படும் போது குறைந்து செல்லும் மீதிக்கேற்ப வட்டி கணிக்கப்படுவதை பார்த்தோம்.